அமரன் படத்துக்கு அப்புறமா sivakarthikeyan ஏ.ஆர் முருகதாஸ் டைரக்ஷனில் மதராசி படத்துலையும் சுதா கொங்கரா டைரக்ஷனில் பராசக்தி படத்துலையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மதராசி படத்தோட first look, second look, title teaser இந்த மூணையுமே ரீசெண்டாக தான் சிவகார்த்திகேயனோட பர்த்டேக்கு ரிலீஸ் பண்ணாங்க. sk பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவரோட படங்களுக்கு பழைய படங்களோட டைட்டிலை சூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி பழைய படங்களோட டைட்டிலை வைக்கிற படங்கள் எல்லாமே ஹிட்டும் ஆயிருக்கு. முருகதாஸ் டைரக்ஷனில் வரப்போகிற மதராசி படத்தோட டைட்டிலை கூட அர்ஜுனோட பழைய படமான மதராசி படத்துலேருந்து தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் இந்த படத்துக்கு madarasi டைட்டிலை சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற update ஐ ஏஆர் முருகதாஸே கொடுத்துருக்காரு. மதராசி படத்தை ஒரு பக்காவான ஆக்ஷன் ஜானரில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக அமரன் படத்துக்கு அப்புறமா சிவகார்த்திகேயனை இந்த படம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். நார்த் இந்தியன் பீப்புள்ஸ் எல்லாருமே சவுத் இந்தியன் பீப்புள்ஸை எந்த மாதிரி பார்க்குறாங்க அப்படிங்கிறத பேஸாக வச்சு தான் இந்த படத்துக்கு ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்கோம். சென்னை மட்டும் இல்லாமல் ஓவராலாக தமிழ்நாட்டிலேருந்து மக்கள் நார்த் இந்தியாவுக்கு போனாலே அங்கே உள்ளவங்க நம்மளை மதராசின்னு தான் கூப்பிடுவாங்க. அதனால தான் இந்த படத்துக்கு மதராசி அப்படிங்கிற டைட்டிலை வச்சிருக்கோம். இந்த டைட்டிலை பார்க்கும்போது படத்துக்கு பொருத்தமாக இருந்தது அப்படின்ட்டு முருகதாஸ் சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த SK23 படத்துக்கு ஹண்டர் அப்படிங்கிற டைட்டிலை தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் சூப்பர் ஸ்டாரோட படத்துக்கு அதோட தமிழ் மீனிங்கான வேட்டையன் அப்படிங்கிற டைட்டிலை வச்சாங்க. அதுக்கப்புறமா தான் ஃபைனல் பண்ணி இந்த மதராசி டைட்டிலை சூஸ் பண்ணியிருக்காங்க.